அன்பு நேயர்களுக்கு எனது இனிய கனிவான வணக்கங்கள். சிம்ம ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் வடிவேலனே போற்றி. மனசுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஆழமா வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படின்னா, தன்னை சேதப்படுத்த நினைக்கும் எதிரியே வீட்டுக்கு தேடி வந்தாலும் சரிங்க, அவங்க கிட்டயும் ரொம்ப கனிவா பேசுவாங்க, பண்போடு பழகுவாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், எனக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. சொல்ல போனா ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் பாராம உறக்கத்தையும் தொலைச்சுக்கிட்டு இவங்க உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என் அன்பு சிம்ம ராசிக்காரர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் ரத்த கண்ணீர் சிந்தி கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல நாங்க எப்படிமா நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல ஒரு ஏக்கம் இருக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது நாள் வரை இருந்த அந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலகங்கள்ல காணல் நீரா அப்படியே மறைந்து போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி கை கூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குற தம்பதிகளுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியா நீங்க சந்திச்ச அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய சொத்து தானாவே உங்க கைக்கு வந்து சேரும். இனிமே உங்ககிட்ட பணப்புழக்கம் ரொம்ப அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. இவங்களால நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி உங்களை தேடி வரப்போறாங்க. சிம்ம ராசிக்காரர்களே, இந்த 2026ஆம் ஆண்டுல ஒரு முக்கியமான விஷயம், நான் இத செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு தேவையில்லாத உறுதிமொழிகளை எடுக்க வேண்டாங்க. ஏன்னா அத நம்மால சில நேரங்கள்ல நிறைவேற்ற முடியாதுங்க. காலத்துக்கு தலை வணங்குங்க. இப்போ அரசியல் கட்சிகள் எல்லாம் தேர்தல்ல தோத்துட்டா மக்களோட தீர்ப்புக்கு தலைவணங்குறோன்னு சொல்வாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மிடம் இருக்கிற குறைகளை நாம முதல்ல உணரணுங்க. நாளைக்கே நான் மாறிடுவேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்காதீங்க. ஏன்னா மனுஷனுக்கும் உறுதிமொழிக்கும் பெரிய அளவுல காம்போவே செட் ஆகாதுங்க. நாம மனித பிறவி எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மாறிதான் ஆகணும். வாழ்க்கையில என்ன செய்யணும், நமக்கு என்ன தேவை அப்படிங்கறத மட்டும் கரெக்டா பிளான் பண்ணுங்க. நான் மாறுகிறேன்னு கனவு மட்டும் காணாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அப்புறம் பின்வாங்கி மனசு உடைஞ்சு வருத்தப்படுவீங்க. இப்ப உதாரணத்துக்கு டயட்ல இருக்கணும், சர்க்கரை கலந்த பாலை தவிர்க்கணும் அப்படின்னு நினைச்சு அது முடியாம போனா நீங்க கவலைப்பட வேண்டாம். மாறாக நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு மாசமும் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. பைக் வாங்கணுமா, நீட் தேர்வுல பாஸ் பண்ணணுமா, நல்ல வேலையில சேரணுமா, கார் வாங்கணுமா, திருமணமாகணுமா, தொழில் தொடங்கணுமா, இப்படி உங்களோட கனவுகளை நனவாக்க முயற்சி எடுங்க. கடன் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சபதம் போட வேண்டாங்க. ஏன்னா காலத்தின் கட்டாயம் எப்படியோ அப்படி நடக்கும். நம்ம சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே உயர்ந்த விஷயங்களை மட்டும்தான் சிந்திப்பாங்க. ஆனாலும் பிறப்பால் இவங்க சில நேரங்கள்ல கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகுறாங்க. எல்லார் கூடயும் இவங்களால அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாதுங்க. திறமை இல்லாதவன் உங்களை இகழ்ந்து பேசினா அவனை பாராட்ட தெரியாதவன் கிட்ட போய் நீங்க நிக்காதீங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு பக்கத்துல இருப்பவர்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டிய நபர்களையும் ரொம்ப நிதானமா ஹேண்டில் பண்ணணும். 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய சிரமங்களை கொடுத்திருந்தாலும் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய போகுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரிடமும் உதவி கேட்காதீங்க. ஏன்னா அது உங்க தன்மானத்தை குறைச்சிடும். பண விஷயத்துல கொஞ்சம் பிளான் பண்ணி நடங்க. கடவுள நம்புனா உங்க நிதி சிக்கல்கள் எல்லாம் தீரும். உடல் நலத்துல அப்பப்போ திடீர் கோளாறுகள் வரலாம். ஆனா அத நினைச்சு பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிடும். நில பிரச்சனை, பூமி சம்பந்தமான இழுபறிகள் எல்லாம் விலக போகுது. சொந்தமா வீடு கட்டுறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ நேரம் கைகூடி வந்திருக்கு. உங்களுக்குன்னு ஒரு பிசினஸ நீங்க உருவாக்கணுங்க. அதற்கான சரியான காலகட்டம் இதுதான். எதையும் நான் முடித்தே தீருவேன் என்கிற வைராக்கியம் உங்க மனசுல வரணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இடமாற்றம் என்பதது உறுதியாக நடக்கும். இது நாள் வரை யாரால நீங்க வருத்தப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காட்ட போறீங்க. புதுசா வாகனம் வாங்குவீங்க.
ஆனா வண்டி ஓட்டும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்க வார்த்தைகள்ல நிதானம் தேவை. குறிப்பா கோபம் வரும்போது பேசாதீங்க. நீங்க அமைதியா இருக்கிறதுனாலயே பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். மனசுல சஞ்சலம் இல்லாம இருக்க கைகளை ஒரு முத்திரை போல வச்சுக்கோங்க. நெத்தியில விபூதி இட்டுக்கோங்க. எல்லாம் நன்மையா நடக்கும். பிள்ளைகளோட அன்பு உங்களுக்கு கிடைக்கும். பேரம்பேத்திகள் மேல உங்களுக்கு ஒரு அதீத பாசம் வரும். பெரியவங்களுக்கு குழந்தைகள் மூலமா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மனசுல நிம்மதி நிறையும். ஆனா பணத்தை மட்டும் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. சிவபெருமான் மற்றும் பெருமாள் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. காலையில எழுந்தவுடனே சிவன மனதார வேண்டிக்கிட்டு காரியத்தை தொடங்குங்க. வெற்றி நிச்சயம். சிம்ம ராசிக்காரங்க ஒரு கூட்டத்தையே வழிநடத்தக்கூடிய திறமை கொண்டவங்க. எந்த வேலையையும் பொறுப்போட செய்வாங்க. தன்னோட சொந்த உழைப்ப நம்பி முன்னேறுகிற குணம் கொண்டவங்க. ஒரு முறை ஒரு முடிவை எடுத்தெடுத்துட்டா அத முடிக்கிற வரைக்கும் விடமாட்டாங்க. வெளியில பாக்க கரடு முரடா தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள இவங்க ஒரு இளகிய மனசு கொண்ட கருணை கடல். தங்களை நேசிக்கிறவங்கள ஒரு இமை போல பாதுகாப்பாங்க. தங்களை மதிக்கிறவங்கள இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்க இது முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க செஞ்சு முடிப்பாங்க. குடும்பத்துல இவங்க தான் அச்சாணியா இருப்பாங்க. பிரச்சனைனா முதல்ல ஓடி போய் நிப்பாங்க. வீட்ட ஒன்னா வச்சிருக்க நினைப்பாங்க. ஒழுக்கம், மரியாதை, கண்ணியம் இதெல்லாம் சிம்ம ராசியோட அடையாளங்க. கடைசியா ஒன்னு சொல்றேன். இந்த உலகத்துல யாருந்த நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவனா? இல்ல யாரு ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா நித்திரை செய்றாரோ அவர்தாங்க உண்மையான கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. இனி உங்க வாழ்க்கையில கவலை கண்ணீருக்கு இடமே கிடையாது. இந்த மாச குரு பெயர்ச்சி உங்களுக்கு அடுக்கடுக்கா பல நன்மைகளை தரப்போகுது. உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. வெளிநாடு வெளிநாடுகள்ல முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மூத்த சகோதரர் வழியில ஆதாயம் உண்டு. இழுபறியா இருந்த அரசு காரியங்கள் சீக்கிரம் முடியும். மொத்தத்துல சிம்மராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே லாபகரமான ஒரு மாதமா இருக்க போகுது. தொழில், வியாபாரம், விவசாயம், ரியல் எஸ்டேட்னு எல்லாத்துலயும் முன்னேற்றம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு செயல்படுங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.